வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில் முதுமலை புலிகள் காப்பகத்துக்கு, அதாவது முதுமலை டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்கு தான் பயணிக்க போகிறோம். ரெண்டாவது, இந்த புலிகள் காப்பகத்தை பற்றின சில சுவாரஸ்யமான தகவல்களை, அதோட இந்த காட்டுக்குள்ளே பயணம் பண்ணுற வேன், ஜீப் சார்ஜஸை பற்றியும் பார்ப்போம். மூணாவதாக, சரணாலயத்துக்கு வர வேண்டிய நாட்கள் மற்றும் நேரம், நாங்கள் பயணித்தப்ப எங்களோட சுவாரஸ்யமான அனுபவம், அதோட நாங்கள் பார்த்த விலங்குகளை பற்றியும் இந்த காணொலியில் பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, அப்போ தான் அடுத்தடுத்து பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊட்டியிலேருந்து முதுமலை டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட் போகிறவங்களுக்கு ரெண்டு பாதை இருக்குது. ஒன்று ஊட்டியிலேருந்து கல்லட்டி மசனக்குடி வழி, இன்னொன்று ஊட்டியிலேருந்து கூடலூர் வழி. நாங்கள் போனது ஊட்டியிலேருந்து கல்லட்டி மசனக்குடி வழியாக சுமார் 40 கிலோமீட்டர் பயணித்தோம். ஆனால் இந்த பாதை நீலகிரிஸ் மாவட்ட ரெஜிஸ்டர்டு வண்டிகளுக்கு மட்டும்தான் அனுமதி, தவிர வேறு மாவட்ட வண்டிகளுக்கு கண்டிப்பாக அனுமதி இல்லை. அப்படியே இருந்தாலும் உங்கள் லைசன்ஸில் TN 43 இருந்தால் அனுமதின்னு சொல்கிறாங்க. மித்த மாவட்ட வண்டிகளுக்கு ஏன் அனுமதி இல்லைன்றதை அடுத்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். முதுமலை நேஷனல் பார்க் இது தமிழ்நாடு நீலகிரி மாவட்டத்தில் வட மேற்கில் கர்நாடகம், அதோட கேரள மாநில எல்லையில் அமைஞ்சிருக்குங்க. 1940 தொடங்கப்பட்ட இதுதான் தென்னிந்தியாவோட முதல் வன காப்பகம்னு குறிப்பிடப்படுது. தொடக்கத்தில் 60 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் கொண்டதாக இந்த காப்பிடம் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் 1956ஆம் ஆண்டு 295 கிலோமீட்டராக விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. இது மேலும் விரிவுபடுத்தப்பட்டு இப்போதைக்கு 321 கிலோமீட்டர் பரப்பளவை அடைஞ்சிருக்குங்க. அதோட இந்த புலிகள் தேசிய பூங்காவானது யுனெஸ்கோங்கிற அமைப்பால் உலக பாரம்பரிய சின்னங்களில் ஒன்றா அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த ஃபாரஸ்ட்டை சுற்றி பார்க்குறதுக்கு வேன் சஃபாரி அப்புறம் ஜீப் சஃபாரி இருக்குங்க. வேனுக்கு தலைக்கு 300 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் ஜீப்பில் போனால் கொஞ்சம் தோரணையாக இருக்கும்னு ஆசைப்பட்டு டிக்கெட் எடுத்தோம். ரேட்டு தாங்க கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. 4200 ரூபா ஒரு ஜீப்புக்கு சொன்னாங்க. அதுபோக ஒரு ஆளுக்கு 130 ரூபா வர தனியாக சார்ஜ் பண்ணாங்க. சரி போய்தான் பார்ப்போம்னு டிக்கெட் எடுத்துகிட்டு ஜீப்பில் ஏறிட்டோம். இந்த ஸ்பாட்டுக்கு நவம்பர்லேருந்து மார்ச் மாதம் வரைக்கும் வந்தால் நல்லா இருக்கும்னு ஊரில் பேசிக்கிறாங்க. ஏன்னா அப்போ தான் அந்த பகுதிகளில் மழைக்காலம் முடிஞ்சு பனி சீசன் ஆரம்பிக்குது மக்களே. அப்புறம் இங்கே விசிட்டிங் டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 7லேருந்து 10 மணி வரைக்கும், அப்புறம் மத்தியானம் 3லேருந்து 6 மணி வரைக்கும் தாங்க. ஒரே ஆனந்தமாகவும் பரவசமாகவும் எங்கள் ஜீப் சவாரி ஆரம்பித்தோம். அந்த வனப்பகுதிக்குள்ளே ஜீப் என்ட்ராச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே நார்மலாக ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகுமே பாதை, அது மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப அடர்ந்த காடாவோ திகிலூட்டுற வகையாகவும் இல்லை. போன கொஞ்ச நேரத்துலேயே நாங்கள் பார்த்தது மானைத்தான். மான் எங்கே பார்த்தாலும் இருக்குங்க. சரளமாக நீங்கள் போனீங்கன்னா மான் மட்டும் எங்கள் கண்ணில் தென்பட்டுக்கிட்டே தான் இருக்குது.
இந்த காட்டுக்குள்ளே போன வீடியோ வந்து 1 மணி நேரம் ரெக்கார்ட் பண்ணியிருப்பேன் நான். ஆனால் அது மொத்தத்தையும் இதில் போட முடியாதுங்கிறதுனால தேவைப்படுறதை மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்கேன். என் ஜீப்பில் என்ன எழுதியிருக்கு பார்த்தீங்கன்னா, animal sightseeing is a matter of luck. Luck இருந்தால் தான் நீங்கள் பார்க்க முடியும்னு சொல்லிட்டேன். அதுபோக please be silent while sighting அனிமல்ஸ்ன்னு சொல்லிட்டான். சொல்லி வாயை முடிக்கிற இந்த வந்துருச்சு பாருங்க. காட்டு எருமைகள், காட்டு எருமைகள் கூட்டத்தை பார்த்தோம். அடடா, அவங்க ஆனால் ஆக்ரோஷம் இல்லாமல் எங்கள் ஜீப் சவுண்டை கேட்டும் அமைதியாக தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சுங்க. ஆனால் உண்மையிலேயே பிரம்மாண்டமாக இருந்துச்சுங்க. பாகுபலி படத்தில் வர்ற மாடு மாதிரி தான் இருந்தது அது. எங்கே வந்து ஒரு முட்டுக்கிட்டு முட்டிட போதோன்ட்டு அப்படியே கொஞ்சம் பீதியிலேயே தான் கிளம்புனோம். அப்படியே போயிட்டு இருக்க கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா சினிமா ஷூட்டிங் எடுக்கிற மாதிரி ஒரு தரமான இடங்க. அப்படியே அந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே மழை பெஞ்சு நின்னனால அந்த தண்ணி தேங்கி இருந்துச்சு அங்கனக்குள்ளே. அப்படியே ஆளாளுக்கு அழகாக ஃபோட்டோக்கும் வீடியோவும் அங்கனக்குள்ளே எடுத்துகிட்டு அப்படியே நகல ஆரம்பித்தோம். கொஞ்ச தூரம் போயிட்டு இருக்கப்பயே டிரைவர் அண்ணன் வந்து எங்களுக்கு ஒரு சிக்னல் கொடுத்தாப்புல. என்னையா அவர் சொல்கிறாருன்னு கொஞ்சம் உத்து பார்த்தா அப்படியே நிப்பாட்டுறாரு. அங்கனக்குள்ளே காட்டு யானை கூட்டம். அப்படியே 2-3 பெரிய யானை தலையில் அப்படியே மண்ணை போட்டு விளாண்டுக்கிட்டு இருந்துச்சு. கீழே பார்த்தீங்கன்னா 2-3 அழகான குட்டி யானைகள். பார்க்குறதுக்கே அப்படியே டிஸ்கவரி சேனலில் பார்ப்போம் பாருங்க, அது மாதிரி அற்புதமான காட்சியாக இருந்துச்சுங்க அது. ஆனால் அந்த மாதிரி மிருகங்கள்லாம் பார்க்குறப்ப வண்டியோட இன்ஜினை அமர்த்திடுறாங்க. ஏன்னா அந்த சவுண்டை கேட்டு அது பதட்டத்தில் ஓடி இங்கிட்டு வர்றதுக்கோ இல்லை ஓடி அந்த சைடு போகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்ஜினெல்லாம் அமுத்திட்டு பொறுமையாக கொஞ்ச நேரம் பார்க்க விட்டுட்டு தான் அந்த ஸ்பாட்லேருந்து வண்டி எடுக்கிறாங்க. ஆனால் நம்ம அந்த இடத்த விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடியே யானைகள்லாம் அந்த இடத்த விட்டு நம்மளுக்கு முன்னாடியே கிளம்பி போயிடுச்சு. மான் நாங்கள் எக்கச்சக்கமாக எந்த சைடு போனாலும் மான் தான் நிறைய பார்த்தோம் நாங்கள். அதில் முக்கியமாக வேறு மான் வகை இல்லாமல் புள்ளி மான் வகை தான் அதிகமாக இருந்துச்சு அந்த காட்டுக்குள்ளே. பாருங்கள், லைட்டாக அந்த 2 மானும் சண்டை வேற போட ஆரம்பிக்கிறாங்க. அந்த கொம்பை பார்த்தாலே பயங்கரமாக தாங்க இருக்குது. நாங்கள் உள்ளே போயிட்டு இருக்கப்ப அங்கேருந்து மிருகங்கள்லாம் பார்த்துட்டு ரிட்டன் வேன் போயிட்டு இருந்தது. போயிட்டு இருந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, நம்ம டிரைவர்ன்ட்ட அங்கே ஒரு சைட்டாக இருக்குது அப்படின்னாரு. எனக்கு அப்போ அங்கே ஒன்றும் புரியலை, என்னடா சொல்லிட்டு போகிறாங்கன்னு. சரி, நாங்கள் அப்படியே பயணிக்க ஆரம்பித்தோம். ஒரு இடத்துல வண்டியை சடனாக நிப்பாட்டினாங்க. என்னென்னு பார்த்தா வித்தியாசமான பறவை மரத்து மேலே இருந்துச்சுங்க.
ஆந்த மாதிரியும் இருந்தது. நம்ம கேமராவில் அவ்வளோவா ஜூம் பண்ண முடியல. பக்கத்தில் ஒரு வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாப்புல. சரி அப்புறம் அவர்கிட்ட பார்த்துக்குறோம்னு கிளம்பிட்டோம். அப்புறம் டிரைவர் என்னன்னு எங்கள்கிட்ட சொன்னாப்புல, சைட் ஆயிருக்குன்னா புலி ஒரு மிருகத்தை வேட்டையாடுதுன்னா அதை இறைய காலி பண்ணுற வரைக்கும் அங்கே தான் உட்காந்துருக்குன்ற மாதிரி சொன்னாப்புல. அவர் சொன்ன மாதிரியே அதை உட்காந்துருக்கிறத இடத்த பார்த்துட்டு வாங்க. நாங்கள் நீங்களும் பாருங்கள், அப்படியே பிறவி பலன் அடைஞ்ச மாதிரி ஒரு சந்தோஷம். ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் லைட்டாக பதட்டம் தான். என்ன தான் நாங்கள் கொஞ்சம் தூரத்தில் இருந்தாலும் புலி வந்து ஒரு காட்டு காட்டி விட்டு போயிடுச்சுன்னா இந்த சீன் எங்களோட கேமராவில் சரியாக எடுக்க முடியல. அதனால் எங்கள் வண்டியில் வந்த ஃபோட்டோகிராஃபர் வச்சுருக்க கேமரா மூலியமாக எடுத்ததாங்க இந்த காட்சி. இந்த வீடியோ மூலியமாக அவருக்கு மிகப்பெரிய நன்றி நாங்கள் சொல்லிக்கிறோம். அப்புறம் அங்கேருந்து நகல ஆரம்பித்தோம். போக போக பார்த்தீங்கன்னா இருட்ட ஆரம்பிச்சிட்டது. ஏன்னா அப்பயே மணி 6, 6:15 மேலே இருக்கும். அதுக்கப்புறம் இன்னும் அங்கே எங்களால் அவ்வளோவா பார்க்க முடியல, மிருகங்களை எங்களால் பார்க்க முடியல. இருந்தாலும் அந்த வனப்பகுதி ரொம்ப அமைதியாகிடுச்சு அந்த டயத்துக்கு மேலே. அது வரைக்கும் பறவை சவுண்டாக கேட்டுக்கிட்டு இருந்தது. இப்போ அதுவும் இல்லை, ரொம்பவே அமைதியான சூழல் அங்கே இருந்ததுங்க. சரி மக்களே, உங்கள் வீட்டில் இருக்க குட்டிஸையும் கண்டிப்பாக இங்கே கூட்டிகிட்டு வாங்க, அவங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. முதுமலை ஃபாரஸ்ட் பார்த்து முடிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் தூரத்துலேயே பந்திப்பூர் டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட் இருக்குது. அது கர்நாடகா ஸ்டேட்டோடது. அங்கேயும் நீங்கள் போய் இது மாதிரி பல மிருகங்களை பார்த்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இன்னொரு சுவாரஸ்யமான ஒருத்தரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் பேர் அண்ணா. வயசு பார்த்தீங்கன்னா 68 ஆகுது. இவர் ஒரு ஆண் யானை. இவர் பிறந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 1957 பிறந்திருக்காப்புல. ஆனால் 1971 தெப்பக்காடு முதுமலை ஃபாரஸ்ட் கேம்ப்லேருந்து முதுமலை நேஷ்னல் பார்க்குக்கு இவரை கூட்டு வந்திருக்காங்க. இப்போ இங்கே தான் இருக்கார் ரெஸ்ட்டில். இங்கே இன்னொருத்தர் இருக்கார் பாருங்க. இவர் பேர் வந்து வில்சன். இவர் கொஞ்சம் மதம் பிடிச்சிருக்காப்புல. ட்ரீட்மெண்ட்டுக்காக அந்த கேம்புக்கு இவரை கூட்டு வந்திருக்காங்க. இவர் இங்கே முதுமலையில் தான் தற்காலிகமாக இருக்கிறாப்புல. கொஞ்சம் ஆக்ரோஷமாக தான் நிற்கிறார் அவர். இதுதாங்க எங்களோட முதல் நாள் பயணம். நாளைக்கு காலையில் ஏர்லி மார்னிங் இன்னொரு ட்ரிப்புக்கு பிளான் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மக்களே. அடுத்தும் சில சுவாரஸ்யமான விலங்குகள்லாம் நீங்கள் பார்க்கலாம் அந்த வீடியோவில்.
இந்த காட்டை பற்றின முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட சொல்லாம விட்டுட்டேன். முதுமலை ரிசர்வ் ஃபாரஸ்ட்குள்ளே என்ன மிருகங்கள்லாம் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. யானை, காட்டெருமை, புலி, சிறுத்தை, கரடி, மான், பறக்கும் அணில், பெரிய இந்திய சிவப்பு அணில், காட்டு நாய், காட்டு பன்றி, முள்ளம்பன்றி, நரி, காட்டு முயல், முதலை, கீரி, கழுதை புலி, மலைப்பாம்பு, இதெல்லாம் மிருக வகையோட சேருதுங்க. பறவை எடுத்துக்கிட்டிங்கன்னா மயில், பல்வேறு வகையான காட்டுக்கோழிகள், புறா, கழுகு, தேன் பருந்து, பருந்து, வல்லூறு, இதுபோல் பல்வேறு வகையான பறவைகள் இங்கே இருக்குங்க. அடுத்த நாள் காலையில் 7 மணிக்கெல்லாம் பயணிக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே அந்த இயற்கை அழகை ரசிச்சுக்கிட்டே காடுகளுக்குள்ளே வண்டி போயிட்டு இருந்தது. வழக்கம் போல் புள்ளிமான், காட்டெருமை, காட்டு மயில், அணில்னு நேற்று பார்த்த மாதிரியே தான் இன்றைக்கும் பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம். அதனால் அதை இந்த வீடியோவில் நான் காமிக்கல மக்களே. ரெண்டாவது நாள் நாங்கள் பார்த்த வித்தியாசமான மிருகம்னா அது கரடி மட்டும்தான். இவரோட பேர் தேன் கரடின்னு சொல்லப்படுது. இங்கிலீஷில் ஸ்லாத் பீர். இது ஒரு பூச்சி உண்ணி கரடின்னும் கூறப்படுதுங்க. இதோட பாதச்சோடு பார்த்தீங்கன்னா மனுஷனோட பாதச்சோடு மாதிரியே தான் இருக்குது. அப்புறம் அவங்க ரொம்ப பெரிய நான் வெஜிடேரியனாலும் இல்லாமல் பழங்கள், பூவு, வேர் தண்டு, தேன், எறும்பு, பறவைகளோட முட்டை, இதைத்தான் உணவாக அது சாப்பிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த வீடியோவோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம் மக்களே. ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை நீங்கள் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.